நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகத்தில் 80,000 ரூபாய் இலவச மானியம் பெறலாம் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். மத்திய மாநில அரசுகள் விவசாயிகளுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்த புதிய புதிய திட்டங்களை அறிவித்து வருகிறது. இதனால் பல்வேறு விவசாயிகள் பலனடைந்து வருகிறார்கள். அந்த வகையில் காய்கறிகளை உற்பத்தி செய்யும் விவசாயிகளுக்கு அரசு சார்பில் மானியம் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இப்படி ஒரு மானிய திட்டத்தை அரசு செயல்படுத்தி வருவது பலருக்கும் தெரிவதில்லை. அப்படி ஒரு மானிய திட்டத்தை பற்றி தற்பொழுது பார்க்கலாம். தமிழக அரசு சார்பில் பீர்க்கங்காய், புடலங்காய், பாகற்காய், சுரைக்காய், அவரைக்காய் போன்ற கொடியில் வளரக்கூடிய காய்கறிகளை பந்தல் அமைத்து சாகுபடி செய்ய நிதி உதவி வழங்கப்படுகிறது. தேசிய வேளாண்மை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு இந்த பந்தல் அமைக்க மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. பந்தல் காய்கறி சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு 80,000 ரூபாய் பின்னேற்பு மானியமாக வழங்கப்படுகிறது. இதில் பயனடைய விரும்பும் விவசாயிகள் தங்களுடைய சிட்டா, அடங்கல், FMP வரைபடம், கிராம நிர்வாக அலுவலர் சான்று, ஆதார், குடும்ப அட்டை நகல், வங்கி புத்தக நகல் ஆகியவற்றுடன் தோட்டக்கலைத்துறை அலுவலகத்திற்கு சென்று மானியம் பெறலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா பந்தல் காய்கறிகளை சாகுபடி செய்யறதுக்கு விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு 80,000 ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க. ஸோ இதை வந்து இந்த மானியத்தை பெற விரும்புனீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய சிட்டா, அடங்கல், FMP வரைபடம், கிராம நிர்வாக அலுவலர் சான்று, ஆதார், குடும்ப அட்டை நகல் மற்றும் வங்கி புத்தக நகல் இது எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய தோட்டக்கலைத்துறை அலுவலகத்திற்கு சென்று விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க மேலும் விவரங்களை தோட்டக்கலைத்துறையில போயிட்டு தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.